வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணிடலாம். அரை கிலோ வந்து கொத்தவரங்காய் ஒரு 3 தடவை நல்லா கழுவிடுங்க கொத்தவரங்காயை. நம்ம பீன்ஸ் கட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி இப்படி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 6, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் 1, கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு 15 பல், 2 வரமிளகாய், பெருங்காய பவுட்ரு கொஞ்சம், குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள். தாளிப்பு பார்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சோன்னே இந்த கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
இது இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டோன்னே வந்து கருவேப்பிலை பூண்டு எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறம் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் வெங்காயமும் இந்த பழுத்த பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடட்டும். இது இப்படி வதங்கும் போதே வந்து உப்பு போட்டுக்கலாம். மேக்ஸிமம் கல் உப்பு யூஸ் பண்ணுவேன். அதனால் இந்த ஸ்டேஜில் போடுறப்பயே இது வந்து நல்லா வந்து கரைஞ்சிரும். ஸ்பூன் அளவில் கால்வாசி போட்டிருக்கேன். நம்ம தண்ணி அளவு வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு டேஸ்ட் பண்ணோம்னா பத்தலைன்னா கூட அப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு, கண்ணாடி பதம் வந்துருச்சு. நம்ம கொத்தவரங்காய் போட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா இப்படி வந்து வதக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த தூளுகெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயில் வந்து இந்த காய் எல்லாம் வதங்குச்சுன்னா அந்த டேஸ்ட்டே வந்து நல்லா இருக்கும். எப்பயும் காய் செய்கிறப்ப இந்த எண்ணெயில் கொஞ்சம் இந்த வெங்காயத்தோட வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி அளவு வைங்க. நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இந்த தூளெல்லாம் போட்டுட்டு இதையும் வந்து நல்லா வந்து எண்ணெயில் ஒரு தடவை வதக்கிட்டு அப்புறம் நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நாட்டு காய்கள் நம்ம செய்கிறப்ப இந்த குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட் வரும். நம்ம கத்திரிக்காய் வெண்டைக்காய் இதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அவரைக்காய் கத்திரிக்காய் இதெல்லாம் பண்ணுறப்ப இந்த குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறப்ப அந்த டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். தண்ணி அளவு வச்சுக்கலாம். இந்த கிளாஸில் அரை கிளாஸ்க்கும் கம்மியாக தான் தண்ணி ஊற்றுறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். இடையில வந்து அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் கீழே இருக்க காய் மேலே வர மாதிரி கிளறி விட்டுருங்க.
இது இப்போ பாருங்கள், நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த பொரியலுக்கு தேங்காய் நிறையா போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நான் வந்து நைட்டுக்கும் சாப்பிட்றங்காட்டி தேங்காய் போடல. நீங்கள் போடுறதுன்னா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் நல்லா துருவி போடுங்க, நல்லா இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். கொத்தவரங்காய் பொரியல் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நரம்புகளுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் பண்ணும். அப்படி இருக்கங்காட்டி நிறைய பூண்டு, நாட்டு பூண்டு நிறைய போட்டு பண்ணுறப்ப ஒன்றும் ப்ராப்ளம் பண்ணாது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து தேங்காய் வந்து நைட்டு இந்த பொரியல் யூஸ் பண்ணுறங்காட்டி தேங்காய் போடலை. நீங்கள் தேங்காய் வந்து நல்லா வந்து திருவி போடுங்க, சூப்பராக இருக்கும். வெங்காய சாம்பாருக்கு, ரசத்துக்கெல்லாம் வந்து சூப்பராக மேட்ச் ஆகும். இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு செய்கிறப்ப கொஞ்சம் காரம் கம்மியாக வந்து போட்டு செஞ்சு கொடுங்க. Thank you friends.